Karur தொடர்பாக புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் தாக்கல் செய்த முன்ஜாமீன் மனுக்களில் சென்னை உயர்நீதிமன்றம் பெஞ்ச் கடுமையான விமர்சனங்களை வைத்தது. அதில் கரூர் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியவருக்கு தலைமை பண்பே இல்லை, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, விஜய் தொண்டர்கள் ரசிகர்கள் மக்களை கைவிட்டு பொறுப்பற்ற முறையில் வெளியேறியுள்ளார், அதேபோல் விஜய் பிரச்சார ஏற்பாட்டாளர்கள் மீது கருணை காட்டாதீர்கள், வழக்கு பதிவு செய்யுங்கள், நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த வழக்கை சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், விஜய் மீது அரசு கரிசனம் காட்டுகிறதா, இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவிட்டது. இதனால் மிகுந்த அதிர்ச்சியில் இருக்கிறாராம் தவெக தலைவர் விஜய். மேலும் சில பிரபல அரசியல் கட்சி தலைவர்களும் அறிவுரைகளை கூறி வருகின்றனர். ரஜினிகாந்தும் விஜய்க்கு போனில் சில அறிவுரைகளை கூறியுள்ளாராம். சீக்கிரமாகவே இந்த பிரச்சனைகளை சரி செய்து விடுமாறும், அமைதியாக நீண்ட நாட்களை கடத்த வேண்டாம், அரசியலில் ஏதும் பேசாமல் இருந்தால் பல சிக்கல்கள் உருவாகிவிடும் என எச்சரிக்கை கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. சமீபத்தில் தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். கரூர் துயரச் சம்பவம் தொடர்பாக நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது குறித்து கேட்டதற்கு, நீதிமன்றம் என்பது நீதி சொல்வதற்காக இருப்பது. இரண்டு தரப்பு வாதத்தை கேட்ட பிறகு நீதிபதிகள் கொஞ்சம் கடுமையாக முன் வைத்திருக்கிறார்கள். அப்படியானால் இதில் நீதியும் கோபமும் கடமையும் இருக்கிறது என்று பொருள் என்றார். மேலும் விஜய் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்விக்கு, யாரையும் அனாவசியமாக தமிழ்நாடு அரசு கைது செய்யாது. ஆனால் ஆதாரங்கள் என்பது தவிர்க்க முடியாமல் இருந்தால் அப்பொழுது அரசு தனது கடமையை செய்யும். எனவே வீண் பயத்தோடு அவர்கள் பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டிய தேவையில்லை என பதிலளித்தார். அதேபோல அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர் சந்திப்பில், விஜய் கைது செய்யப்பட்டால் அது மற்றவர்களையும் பாதிக்கும், அது தவறான முன் உதாரணமாக அமைந்துவிடும். இந்த விஷயத்தில் முதல்வர் ஸ்டாலின் சரியாகவே செயல்படுகிறார். விஜயை கைது செய்தால் அது மற்ற கட்சிகளையும் பாதிக்கும் என தெரிவித்திருந்தார்.